ஹாய் பொன்னி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live. சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்கள்? இங்கேயும் கேட்டுட்டு போறீங்க, எல்லா லைவுக்கும் போவியா? அப்படிலாம் கேட்க மாட்டேன். ஹாய் ஹாய், வாங்க சிஸ்டர். உடம்பு பரவாயில்லையா நந்தினி சிஸ்டர்? ஹாய் எல்லாருக்கும் good evening. Welcome to my live Ponni Krishi official. எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டியா அக்கா? இல்லை, இனிமேல் தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் தேனி ஜெகன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை, இனிமேல் தான். வாங்க ஜெகன். நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. மாரியப்பன் வாங்க வாங்க. Welcome to my live Ponni Krishi official. அன்பாய் பேசுவோம், அமைதியாய் பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். ஹாய் ஹாய் வாங்க. நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் வராங்க, மேலே டாப்பில் சப்ஸ்கிரைப் பட்டன் காமிக்கும், பக்கத்தில் லைக் பட்டன் காமிக்கும். லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாய் வணக்கம், வாங்க வாங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்க? நான் ஒரு விடுகதை கேட்பேன், ஆன்சர் சொல்வீங்களா? கேளுங்க கேளுங்க. நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் வரவங்க ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த அக்கா எப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்காளோ அப்போத்துலேருந்து நான் அந்த அக்கா லைவ்ல இருக்கேன். அப்படியா? Okay okay bro. லைவ்ல 5 பேர் வந்துட்டீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஓகே சந்தீப் ப்ரோ, நீங்கள் எந்த ஊர்? S754 வீட்டுக்கதை கேளுங்கள். Welcome to my live Ponni Krishi official. வீடு என்றால் ஓடி வருவான், திரிஷா என்றால் ஓடி வருவான். அவன் யார்? திரிஷா என்றால் ஓடி வருவானா? தெரியலையே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. அன்பாய் பேசும், அமைதியாய் பேசும், தொடர்ந்து நல்லாவே பேசுவோம். ஏன் சோகமாக இருக்கீங்க? சோகமாக இல்லையே, நல்லா தான் இருக்கேன். வாங்க. நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் வராங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி. ஆ சார் சொல்லுங்க அக்கா, எனக்கு தெரிலப்பா, நீங்கள் குழு கொடுங்க. முட்டைக்கண்ணி என்ன ஊர்? நான் ராஜபாளையம். நீங்கள் எந்த ஊர்? ஹாய் ஹாய் வாங்க. நம்ம லைக் ஃபஸ்ட் டைம் வராங்க, மேலே டாப்பில் சப்ஸ்கிரைப் பட்டன் காமிக்கும், பக்கத்தில் லைக் பட்டன்.
நான் பிறந்தது பெங்களூர். ரஷ்யாவுக்கு வந்து 7 வருஷம் ஆகுது. இங்கே இருக்கிற பெண்ணை 2 வருஷம் முன்னாடி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க இப்போ எனக்கு 3 வயசில் ஒரு பொண்ணு இருக்கிறா. அப்படியா? Super super. தங்க மெம்பர்ஷிப் லிங்க் இருக்கா? மெம்பர்ஷிப்பில் என்ன நான் எலிஜிபிள் ஆகலைங்க. இவர் ஒரு கட்சி தலைவர். புரிஞ்சது. உங்கள் நேம் பொன்னி. நம்ம லைவ்ல இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. உங்கள் அன்பு உள்ளவங்களா லைக் போட்டுருங்க பார்ப்போம். டாக்டர் கிட்ட போனீங்களா ஃபர்ஸ்ட்? இல்லை இல்லை, போகணும். வணக்கம்மா, வாங்க வாங்க மேடம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஹாய் ஹாய், வாங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வராங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. Welcome to my live Ponni Krishi official. எஸ்மா, ஓகே மேம். லைவ்ல 5 பேர் இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. அபிநயன் சாப்பிட்டாச்சா? இனிமேல் நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து வரீங்க மேடம்? என்ன பண்ணுறீங்க? லைவ்ல 6 பேர் இருக்கீங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க.
Udumalai super super. Like பண்ணிக்கோங்க அபிநயன். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. உங்கள் அன்பு உள்ளவங்களா லைக் போட்டுருங்க பார்ப்போம். நீங்கள் நான் ராஜபாளையம். லைவ்ல ரெண்டு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் அக்கா வாங்க. காவியா எந்த ஊர்லேருந்து வரீங்க? லைக் பண்ணிக்கோங்க காவியா. லைவ்ல இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. அன்பாய் பேசுவோம், அமைதியாக பேசுவோம், நல்லதையே பேசுவோம். வாங்க வாங்க பூபதி. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூணு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் அன்பு உள்ளவங்களால ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டுருங்க பார்ப்போம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
Like done. லைவ்ல ரெண்டு பேர் இருக்கீங்க. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஊர்? நான் ராஜபாளையம். நீங்கள் எந்த ஊர்? ஹாய், வாங்க வாங்க ஜெனிஃபர், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் Kumarapalayam. Okay, super. Live notification உனக்கு வந்துச்சியா ஜெனிஃபர்? இல்லை நீ சும்மா வந்தியா? சாப்பிட்டேன்க்கா. நீங்கள் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன்யா. வந்துச்சா? ஓகே ஓகே, சூப்பர்யா. மணிகண்டன், எந்த ஊர்லேருந்து வரீங்க? லைவ்ல நாலு பேர் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன சமையல் ஜெனிஃபர்? நீங்கள் என்ன ஊருங்க? நான் ராஜபாளையம். நீங்கள் எந்த ஊர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live Ponni Krishi official. ரசம்க்கா. உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் தோசையா? தோசை, தக்காளி தொக்கு, தேங்காய் சட்னி. நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? இல்லை, இனிமேல் தான். நீங்கள் சாப்பிட்டாச்சா மணிகண்டன்? ஓகேக்கா, ஓகேடா. நீ லைவ் போடு ஜெனிஃபர். மூணு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. மதியம் சாப்பிட்டேன் அக்கா. Okay okay, super.
Welcome to my live Ponni Krishi official. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? அன்பாய் பேசுவோம், அமைதியாய் பேசுவோம், நல்லதே பேசுவோம். போடுறேன்க்கா, ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ண வரும் கண்டிப்பாக. இல்லாட்டி ஒன்று நான் ஜாயின் பண்ணி விடட்டா அடுத்த லைவ்ல? என் கூட பேசிப்பாரு. அதுக்கடுத்து நீ போட போட பழகிரும். லைவ் போட்டால் தான் வாட்ச் அவர் வரும். ஓகேக்கா, ஓகே ஓகே. அடுத்த லைவ் நான் காலையில் போட்டேன்னா உன்னை ஜாயின் பண்ணுறேன், சரியா? நெக்ஸ்ட்டு எப்போ லைவ் போடுவீங்கன்னு சொல்லுங்கக்கா, நான் உங்கள் கூட பேசுகிறேன். ஓகே, நாளைக்கு போடும்போது நீங்கள் நைட்டே போட்டால் உனக்கு நான் லிங்க் அனுப்பிவிட்றேன். இல்லாட்டி யூடியூப்பில் லிங்க் அனுப்பிக்கிறேன், வந்து பாருங்கள். லைவ்ல ரெண்டு பேர் இருக்கீங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. என்னங்க குறு குறு குறுன்னு பார்க்குறீங்க? அப்படியா, குறு குறுன்னு பார்க்குறேனா? ஓகேக்கா, ஓகேடா ஓகேடா. வீடியோஸ்லாம் நல்லா இருக்கு ஜெனிஃபர், டெவலப் ஆயிட்ட. ம். Hey new subscriber, thank you thank you thank you அக்கா. இதே கண்டினியூ பண்ண, சூப்பராக இருக்கு. லைவில் மூணு பேர் இருக்கீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. வீடியோ ஷார்ட்ஸ் பார்த்தீங்களா? எல்லாமே பார்த்தேன்.
என்ன பேசுறதுன்னு தெரியல. நீங்கள் ஏதாச்சும் சாங் பாடுங்க. பாட்டு பாட எனக்கு தெரியாதே. உங்களுக்கு எந்த சாமி பிடிக்கும் மணிகண்டன்? ஃபேவரட் சாமி சொல்லுங்க பார்ப்போம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பாய் பேசுவோம், அமைதியாக பேசுவோம், தொடர்ந்து நல்லதையே பேசுவோம். டெய்லி நம்ம லைவ் இருக்கும், மறக்காமல் வந்துடுங்க. புரியலை. உங்களுக்கு ஃபேவரட் என்ன சாமி? கடவுள் கடவுள். ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். வாங்க ஜெகதீஷ், லைக் பண்ணிக்கோங்க. ஐயனார் சாமி தான் அக்கா உங்களுக்கு? எனக்கு Murugar. Welcome to my live Ponni Krishi official. Bro ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. அக்கா இருக்க வாரேன். மாலை வணக்கம் சிஸ்டர். மாலை வணக்கம், மாலை வணக்கம். வாங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. Hi, how are you sis? நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? 5 மினிட் வெயிட், வாரேன். வாங்க வாங்க. லைவ்ல 8 பேர் இருக்கீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வாரேன். ஓகே ஓகே ஓகே, பண்ணிட்டு வாங்க. சாப்பிட்டாச்சா? இல்லை, இனிமேல் தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பொன்னி சிஸ்டர் வேலை இருக்கு, நான் அப்புறமா வரேன். எதுக்கு கோச்சிக்காதீங்க. ஓகே ஓகே, கோச்சிக்கிட மாட்டேன். பத்திரமா போயிட்டு வாங்க. முருகனுக்கு மாலை போடலை அக்கா. என் ஹஸ்பண்ட் மாலை போட்டிருக்காங்க. லைவ்ல 5 பேர் இருக்கீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. அன்பாய் பேசுவோம், அமைதியாய் பேசுவோம், தொடர்ந்து நல்லதையே பேசுவோம்.
அக்கா லைவ் போடும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு பயமாக தான் இருக்கும். ஆமாம், இப்போ அந்த பயம் இல்லை. திருச்செந்தூருக்கா? ஆமாம், திருச்செந்தூருக்கு. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்கள். நீங்கள் மாலை போடல, நான் மாலை போட மாட்டேன். ம், நீயும் போடியா மாலை? ஹாய் அக்கா, வாங்க ஐஸ்வர்யா. அப்புறம் வேற லைஃப் போயிட்டுன்னு சொல்ல போறீங்க. சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன பேசுறதுன்னு தெரியல அக்கா. அப்படியா? லைவ்ல 5 பேர் இருக்கீங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணீங்க. நான் வீட்ல இருந்து பேசுறேன். நீ பண்ணி. நான் காட்டுல இருந்து பேசுறேன். ஜேம்ஸ் லாலா, நான் காட்டுல இருந்து பேசுறேன். காட்டுல நீங்க மட்டும் தான் பேசுறீங்க. நான் நடுக்காட்டுல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அண்ணா என்ன work sis? Welcome to my live Ponni Krishi official. சரி ஓகே அக்கா, நாளைக்கு லைவ் வரேன். பாய் அக்கா, பாய் பாய். லைவ்க்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மணிகண்டன் அவர்களே. தினமும் நம்ம உயர்ந்துருங்க. காட்டுல இருந்து டோரா கெட்டதா சொல்லு. காட்டில் டோரா இல்லை, யானை புலி சிங்கம் தான் இருக்கு. லைவ்ல 5 பேர் இருக்கீங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலில் வீடியோஸ்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். காட்டில் இருந்தால் டோரா. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். 3 பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. டோராவின் பயணங்கள். டோரா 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 புஜ்ஜி உண்மையிலுமே நல்லா இருக்கும்ல. யார் யாருக்கெல்லாம் டோரா புஜ்ஜி பிடிக்கும்?
நானுமே இன்னுமே எங்கள் பாப்பா பார்க்கும்போது கூட உட்காந்து பார்ப்பேன். டோரா புஜ்ஜிலாம், டோரா புஜ்ஜி பார்ப்பேன். அப்புறம் என்ன பார்ப்பேன், சின்சான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். மொதல் டோரிமான் ஓடிட்டு இருந்துச்சு, அதை பார்ப்பேன். அடுத்து மோட்டு பட்லு பார்ப்பேன். நீங்கள் என்னென்ன பார்ப்பீங்க ஜேம்ஸ் லாதா? இப்போ நான் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கேன், யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்கப்பா. சைலண்ட் வச்சே பண்ணிட்டு பண்ணிட்டு ஓடிடுறீங்க எல்லாரும். ஒரு லைக் போட மாட்டேங்கிங்க, ஒன்றும் செய்ய மாட்டேங்கிங்கப்பா. மோட்டு பட்லுவை கேட்டதா சொல்ல கண்டிப்பாக சொல்கிறேன்னா ஜேம்ஸ்ல தான் உங்களை கேட்டாங்க மோட்டு பட்லு அப்படி சொல்லி சொல்கிறேன், சரியா? அது நீங்கள் டெய்லி லைவ் வரணும், லைக் பண்ணணும், என்னோடய வீடியோஸ் பார்க்கணும். என்னோடய வீடியோஸ்லாம் பார்ப்பீங்களா மாட்டீங்களா? லைவ்ல ரெண்டு பேர் இருக்கீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. அன்பாய் பேசுவோம், அமைதியாய் பேசுவோம், தொடர்ந்து நல்லதே பேசுவோம். Welcome to my live Ponni Krishi official. என்னோட சேனலோட வீடியோஸ்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அன்பாய் பேசுவோம், அமைதியாக பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம்.
கொச்சுக்குட்டி அமர்ந்துடும்.
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பாய் பேசுவோம், நிறையா பேசுவோம், தொடர்ந்து நல்லதே பேசுவோம். சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க.